கன்னி ராசி அன்பர்களே, இனிய வணக்கம். திட்டமிடுறதாக இருக்கட்டும், துல்லியமான செயல்பாடுகளாக இருக்கட்டும், இந்த இரண்டும் இந்த ஒரு நாளில் உங்களுக்கு வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த ஒரு நாளானது உங்களுக்கான ஒரு நாளாக கண்டிப்பாக கருதப்படும். இன்றைய ராசி பலன் அனைத்துமே உங்களுக்கானது தான். உங்களுக்கு பெரிய அளவில் இந்த ஒரு நாளில் மாற்றங்கள் ஏற்பட போகிறது அப்படின்னு தான் கூறணும். எந்த விதமான திட்டமிடலாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு விஷயங்களை செய்ய போகிறோம், அந்த விஷயங்களை எப்படி பண்ணுனா நம்முடைய வாழ்க்கையில வெற்றியானது கிடைக்கும் அப்படின்னு முடிவெடுக்கிற குணங்கள் எதுவாக இருந்தாலும் அதில் உங்களுக்கு இந்த ஒரு நாளில் கண்டிப்பாக வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்கும். சின்ன சின்ன விஷயங்களில் நீங்கள் இந்த ஒரு நேரத்தில் கவனத்தை காட்டு உங்களுடைய கவனத்தை உங்கள் கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொள்வது மிகவும் நல்லது. அப்படி உங்களுடைய கட்டுப்பாட்டிற்குள் உங்களுடைய கவனத்தை வைத்து எந்த விதமான வேலைகளை செய்தாலும் அதில் பெரிய அளவு மாற்றங்கள் கண்டிப்பாக ஏற்படும். நல்ல நல்ல பலன்கள் உங்களுக்கு இந்த ஒரு நேரத்தில் கட்டாயம் உருவாக்கப்படும். அதுவும் பெரிய அளவிலான நல்ல பலன்கள் உங்களை தேடி இந்த ஒரு நேரத்தில் வரும். நீண்ட நாட்களாக உங்களுடைய மனசுல இருந்த குழப்பங்கள் இந்த ஒரு நேரத்தில் தெளிவாகும். எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவே கிடைக்காம அந்த பிரச்சனைகள் தொடர்ந்து இழுத்து கொண்டே போய்கிட்டு இருக்கு அப்படின்னா கண்டிப்பா அந்த பிரச்சனைகளுக்கு முடிவானது கிடைக்கும். நல்ல ஒரு நாளாக உங்களுக்கு இந்த ஒரு நாளானது விளங்கும். எனவே இந்த ஒரு நாளானது பெரிய அளவிற்கு உங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய நல்ல ஒரு நாளாக உங்களுக்கு இந்த ஒரு நாளானது இருக்கும். இன்று உங்களுடைய சிந்தனைகள் மிகவும் நடைமுறை சார்ந்ததாக கண்டிப்பாக இருக்கும். இப்போ எப்படி இந்த ஒரு காலகட்டம் இருக்கும் அதே மாதிரி தான் உங்களுடைய சிந்தனையும் இந்த ஒரு நேரத்தில் உங்களுக்கு இருக்கும். அப்படிப்பட்ட சிந்தனைகள் மூலம் உங்களுக்கு இந்த ஒரு நேரத்தில் வெற்றியானது கட்டாயம் கிடைக்கும். எல்லா விதமான செயல்களையும் நீங்க சரியாக செய்ய வேண்டும் அப்படின்னா உங்களுடைய எண்ணங்கள் இந்த ஒரு நேரத்துல சரியாக இருக்கணும். உங்களுடைய எண்ணங்கள் இந்த ஒரு நேரத்தில் எப்படி யோசிக்கி எந்த விதமான செயல்களை செய்ய தூண்டுதோ அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு இந்த ஒரு நேரத்தில் உங்களுக்கு சரியான வேலைகள் அனைத்தும் உங்களுக்கு கட்டாயம் நடக்கும். உங்களுடைய எண்ணங்களை பொறுத்து தான் உங்களுடைய நாளானது இந்த ஒரு நேரில் கண்டிப்பாக நிச்சயிக்கப்படும். எனவே உங்களுடைய எண்ணங்களை நீங்க தூய்மையாக வைத்துக் கொள்ளுங்கள். கண்டிப்பாக அதனால் பெரிய அளவில் மாற்றங்களானது ஏற்படும். அதிகமான விமர்சனத்தை நீங்க தவிர்ப்பது உங்களுக்கு இந்த ஒரு நாளில் மிகவும் நல்லது. விமர்சனங்கள் எதுவாக இருக்கட்டும், அது நன்மை உங்களுடைய நல்லதுக்கு கூறினாலும் சரி, உங்களுடைய கெட்டதுக்கு கூறினாலும் சரி, மற்றவங்க உங்களை பத்தி கேலி செஞ்சாலும் அதை நீங்க தவிர்த்துடுங்க. நீங்க செய்கின்ற வேலையாக இருக்கட்டும், உங்களுக்கு பிடித்த விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதில் உங்களுடைய கவனத்தை செலுத்துங்க. கண்டிப்பா அதனால் பெரிய அளவில் உங்களுக்கு மாற்றங்களை உங்களால் உருவாக்க முடியும். உங்களுடைய தெளிவான திட்டங்கள் மூலம் இந்த ஒரு நாளில் உங்களால் வெற்றியை காண முடியும். உங்களுக்கு பொறுப்புணர்வு அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக, உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பொறுப்புணர்வு அதிகரிக்கும் நாளாக உங்களுக்கு விளங்கும். தேவையற்ற கவலை குறைவை நீங்கள் மறந்து விடுவது உங்களுக்கு பெரிய அளவில் நன்மையை ஏற்படுத்தும். கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு நேரத்துல வேலை செய்யக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு உழைப்புக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கும் நாளாக உங்களுக்கு விளங்கும்.
நிலுவை பணிகள் அனைத்தும் முடியக்கூடிய நல்ல ஒரு நாளாக உங்களுக்கு இருக்கும். உங்களுடைய மேலதிகாரிகளிடமிருந்து பாராட்டுக்கள் இந்த ஒரு நாளில் உங்களை தேடி வரும். புதிய பொறுப்புகளும் பதவி உயர்வும் இந்த ஒரு நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு கணக்கு அதனுடன் ஆவணங்கள் தொடர்பான விஷயங்களில் நீங்கள் லாபம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக உங்களுக்கு விளங்கும். சின்ன சின்ன முதலீடுகள் நல்ல பலனை இந்த ஒரு நேரத்தில் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய பணவரவை பொறுத்தளவுக்கு நிலையாக இந்த ஒரு நேரத்தில் இருக்கும். செலவுகள் உங்களுடைய கட்டுப்பாட்டிற்குள் இருந்தது அப்படின்னா அது மிகவும் நல்லது. இதனால் உங்களுடைய சேமிப்பு அதிகரிக்கக்கூடும். மருத்துவம், வீடு தொடர்பான செலவுகள் அனைத்திலும் இருந்து இந்த ஒரு நேரத்தில் உங்களுக்கு விடுபாடு கிடைக்கும். பழைய பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்பு உங்களுக்கான வாய்ப்பாக கட்டாயம் இருக்கும். உங்களுடைய காதல் வாழ்க்கையில தன்னம்பிக்கையும் புரிதலும் இந்த ஒரு நேரத்தில் அதிகமாகவே இருக்கும். நீங்க நினைத்ததை விட ஒருவருக்கொருவர் இந்த ஒரு நேரத்தில் ஒருவர் மீது வைத்திருக்கிற நம்பிக்கைகள் இந்த ஒரு நேரத்தில் அதிகரிக்கக்கூடும். துணையுடன் தெளிவான பேச்சு இந்த ஒரு நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். இதனால் நீங்க எந்த விதமான முடிவுகளையும் சரியாக இந்த ஒரு நேரத்தில் உங்களால் எடுக்க முடியும். பழைய தவறான புரிதல்கள் அனைத்திற்கும் இந்த ஒரு நேரத்தில் சரியான புரிதல்கள் கட்டாயமாக கிடைக்கும். திருமண பேச்சுக்களில் முன்னேற்றமானது ஏற்படும். திருமணமானவங்களுக்கு குடும்பம் ஒற்றுமையுடன் இருக்கும். துணையின் ஆதரவும் இந்த ஒரு நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு செரிமான பிரச்சனைகளும் நரம்பு சோர்வு போன்ற பிரச்சனைகளும் இந்த ஒரு நேரத்தில் உங்களுக்கு ஏற்படலாம். இதனை மட்டும் உங்களுடைய கவனத்தில் வைத்துக் கொள்வது மிகவும் நல்லது. இந்த ஒரு நேரத்தில் நீங்கள் பெருமாள் அல்லது விஷ்ணு தெய்வத்தை வழிபடுவது உங்களுக்கு மிகவும் நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த ஒரு நாளில் ஓம் நமோ நாராயணாய அப்படிங்கிற இந்த ஒரு மந்திரத்தை 11 முறைகள் கூறுங்கள். மன அமைதியும் தெளிவும் உங்களுக்கு இந்த ஒரு நாளில் கட்டாயமாக கிடைக்கும். இந்த ஒரு நாளில் உங்களுக்கு சரியான திட்டங்களை நீங்கள் எடுக்கிறதுனாலையும் அதனுடன் அமைதியாக இருக்கிறதுனாலையும் வெற்றியானது உங்களுக்கு இந்த ஒரு நாளில் கட்டாயமாக கிடைக்கும். அதிர்ஷ்ட நிறமாக இந்த ஒரு நாளில் மண் நிறத்தை நீங்கள் பயன்படுத்துங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறமாக அமையும். அதிர்ஷ்ட எண்ணாக 5ஆம் நம்பரை நீங்கள் பயன்படுத்தலாம். அதிர்ஷ்ட நிறம் காலை 10 மணியிலிருந்து மதியம் 12 மணி வரை. இந்த ஒரு நேரத்தில் நீங்கள் மேற்கு திசையை உங்களுடைய அதிர்ஷ்ட திசையாக நீங்கள் வைத்துக்கோங்க. கண்டிப்பாக இது பெரிய அளவில் உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். மறக்காம நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடும் வீடியோக்கள் அனைத்தும் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். நல்லதே நினையுங்கள், உங்களுடைய வாழ்க்கையிலும் நல்லது மட்டுமே நடக்கும். பொறாமை எண்ணம் கொண்டவராக இருக்காதீர்கள். வாழ்க்கையில் ஒருபோதும் உங்களால் வெற்றி அப்படிங்கிறத அடையவே முடியாது. முடிந்த அளவிற்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக்கொண்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடும் வீடியோக்கள் அனைத்தும் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். நல்லதே நினையுங்கள், உங்களுடைய வாழ்க்கையிலும் நல்லது மட்டுமே நடக்கும். நன்றி, வணக்கம்.